வணக்கம் நண்பா. பாம்பன் பஸ் பாலத்துல இருக்கிற இந்த டீ பாக்கெட் பாம்பன் ரயில் பாலத்துல இருக்கிற இந்த பர்சனுக்கு இப்போதைக்கு போகுது.
ஏன் திமுங்களா? எப்படி?
தலைவர் பாம்பன் பஸ் பாலத்துல இருந்து அவரோட தூண்டியை வந்து வீசிட்டாப்ல. ஸோ அந்த தூண்டி வந்து பாம்பன் ரயில் பாலத்துல இருக்கிற அந்த பர்சன் பக்கத்துல போய் விழுந்துருச்சு, தெரியுதுங்களா? ஸோ தூண்டியை எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்து அவங்க போட்டுக்கிட்டு இருந்த தூண்டில குலுக்கி அமுச்சு விடுறாங்க. ஸோ தூண்டி மேல வந்துகிட்டு இருக்கு, பாத்தீங்களா? ஸோ அந்த தூண்டியை வந்து மேல வர வர மேல இருக்கிற பர்சன் இழுக்கவும் கைக்கு வந்துருச்சு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
அந்த தூண்டில்ல நம்ம கையில இருந்த டீ பாக்கெட்டை கப்போட அந்த கவர்ல வச்சு இப்ப தூண்டில்ல வச்சு கட்டிடுவோம். ஸோ தூண்டில்ல கட்டின பின்னாடி அந்த பர்சனோட தூண்டிலையும் இங்க இருந்த தூண்டிலையும் கட்டி தண்ணியில படாத மாதிரி அமுச்சுவிடும். என்ன ரீசன்னா தண்ணியில பட்டுருச்சுன்னா அந்த டீ வந்து ஆறிரும். ஸோ ஆறிடக்கூடாதுன்னு சொல்றதுனால கரெக்டா அமுச்சு விடணும். ஸோ இவங்களும் அது மாதிரியே கரெக்டான லென்த் அமுச்சு விடணும், அவங்களும் அதே லென்த்ல இழுக்கணும்.
என்ன இது?
தெரியுதுங்களா? டீ பாக்கெட் வந்து அவரை போய் சேர்ந்துருச்சு. இப்போ அந்த டீ பாக்கெட் எடுத்து அவர் வந்து டீ கப்பில் ஊற்றி டீ குடிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்றதை கமெண்ட் பண்ணுங்க. இதோட ஃபுல் வீடியோ யூடியூப்ல அவைலபிள் இருக்கு மக்களே.